நாட்டு மாட்டு பிரிவுகளுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. மாடு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 4.5 அடி உயரம் இருக்குங்க. சின்ன மாடுங்க, அளவான மாடு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு உடல் கூச்சம் மடி கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் அடிவயிறுலேருந்து எங்கே தொட்டு எங்கே நின்னீங்கனாலும் மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமாக இருக்குங்க. எந்த விதமான கூச்ச சுபாவம் கிடையாது. புது இடம் அப்படிங்கிற பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணமான மாடு, சாதுவான மாடாக இருக்குது. பல்லு 6 பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 1.5 சாயந்தரம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு, நல்ல சிறு காம்பில் ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. முன்மடி நல்லா விட்டுக்குச்சு, பின்மடி நல்லா சுருக்கு இருக்குதுங்க. இன்னும் 10 நாள் கால டைம் இருக்குது. இன்னும் 10 நாளுக்குள்ளே நல்லா மடி விட்டுக்குங்க. ஈத்து மாடு, ரெண்டாம் ஈத்து மாடு, ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அளவு மாடாக இருந்தால் போதும். தாழு தண்ணிக்கு ரொம்ப குறைஞ்ச தண்ணியில் குறைஞ்ச தீவனத்தில் தெளிவான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு குடம், சாயந்தரம் ஒரு குடம் தண்ணி இருந்தால் போதுங்க. ஒரு நாளைக்கு தீவனம் ஒரு அளவான தீவனம் இருந்தால் போதும். தீவன செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச தீவன செலவு தான் ஆகுங்க. காலையில் 1.5 சாயந்தரம் 1.5 லிட்டர் கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். நல்ல குணகுணமான மாடு, தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பெண்களும் பால் கறந்துக்கலாமுங்க. காம்புகள்னால தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. காங்கை ஊசி தான் போட்டிருக்கிறாங்களுங்க. ஊசி தான் பயன்படுத்திக்கிறாங்க. நல்ல மாடு, நல்ல குணவனத்தில் தெளிவான மாடாக இருக்குது, சாதுவான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட கன்று மாடுகள், காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. கன்று எருமைகள் இருக்குது, காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, எருமை கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நாள்தோறும் மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.